விடிய காலையில வந்தோம். சரின்னு விடிய காலையில் வந்தனே, மறுபடியும் என்ன ஆயிடுச்சு, தம்பிக்கு காலேஜில் வந்து இது டிசி இந்த என்ன என்னது ஏ என்னடா கொடுத்தாங்க, கிராஜுவேஷன் டிகிரி கொடுத்தாங்க.
கிராஜுவேஷன்.
அதை வாங்குறதுக்காக சென்னைக்கு போயிட்டு மறுபடியும் அன்னைக்கு மறுநாள் நைட்டு காலையில் தான் வந்தோம். வந்து இந்த ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாளாக வீட்டில் வேலை, எடுத்துகிட்டு வந்த பேக்கில் இருந்து எடுத்துகிட்டு வந்த துணிமணியெல்லாம் அந்தந்த இடத்துல கொண்டு போய் வைக்கிறக்கே ஓ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு மாவு இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. நான் ஊரில் ஆட்டின மாவை எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த மாவை வச்சு தான் இந்த மூணு நாளாக ஓட்டிகிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி மறுபடியும் மாவு ஆட்டி வச்சுட்டு இப்போ தான் வர்றேன். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாத்திரம் இருந்தது விளக்கி வச்சுட்டு லைவ் போடலான்ட்டு வந்தேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்க விம்மி. கண்டிப்பாக நான் நேரத்தே வர ட்ரை பண்ணுறேன், சரியா? இருங்க பார்த்துட்டு வரேன், எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு வெயிட். ஓகேடா விம்மி, ஓகே பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லு. ஹாய் ஜெயா அப்படிங்கிறாங்க விம்மி. அக்கா கரெக்டு டென் தேர்ட்டி வந்துட்டாங்க. You late Vimmi அப்படிங்கிறாங்க மதன். இன்னைக்கு நேரத்துலேயே வந்துட்டேன், பத்து முப்பதுக்குலாம் கரெக்டாக வந்துட்டேன். விம்மி டியர் அப்படிங்கிறாங்க ஜெயா. ஸ்ரீ பார்த்தேன் சேனல் சூப்பர்மா அப்படிங்கிறாங்க மதன். காலேஜ் டான்ஸு சூப்பரா. ஓ சாரி எகெயின் அப்படிங்கிறாங்க விம்மி. மதன் அப்போ ஏன் அண்டு சேனல் பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயாவோட சேனலை பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தேன் ஜெயந்தி அப்படிங்கிறாங்க மதன். Thank you Madan அப்படிங்கிறாங்க ஸ்ரீ. உங்கள் சாங்ஸ் are super அப்படிங்கிறாங்க மதன். எஸ்கே வணக்கம். நீங்கள் உங்கள் மெசேஜை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எஸ்கே எப்படி இருக்கீங்க? தம்பிக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, நான் கண்டிப்பாக சொல்லிட்டேன். ஏ எஸ்கே சதீஷ் ஒருத்தர் நம்ம ஐடியில் மெசேஜ் பண்ணுவார்ல, அவருக்கு வந்து ஒன்று சர்டிஃபிகேட் வாங்கின வீடியோ பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க. எஸ்கே ப்ரோ வாங்க அப்படிங்கிறாங்க ஜெயந்திமா. சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க எஸ்கே. டுடே நீ தான் first like, I am only first. ஆமாண்ணே, மதன் தான் ஃபஸ்ட்டு மெசேஜ் ஃபஸ்ட்டு லைக் அவர் தான் இன்னைக்கு. டூ லைக்ஸ் நான் தான் போட்டேன். ரொம்ப நன்றி ஜெயந்தி. கமெண்ட்ஸ் ஆல்சோ நான் தான் நம்பர் ஒன். இதில் எதுக்கு போட்டி? ஆ இருக்கிறதே நாலு பேர், இதில் போட்டியா? ஏன் மதன்?
எதுக்கு எஸ்கே சிரிக்கிற? ஆமா, ஐயப்பன் கோயில்ல போய் எப்ப போயிட்டு வந்தீங்க S K? Sorry S K, message live போடவே முடியல, இல்லைன்னா கேட்டிருப்பேன் உங்களை. சரியா? என்ன கேட்டேனே அதுக்குள்ள பாயின்ட்டீங்க. போய் பார்த்தேன் மெசேஜ்ல catalogue. Okay okay Madan, you are welcome. நீங்க ரீடு பண்றது நான் எதுவும் சொல்லல மதன். ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்து ரீடிங்ல தானே சொல்றீங்க. இதுல எதுக்கு நமக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்றேன் நான். மா சைடில் எதனா ஆப்ஷன் காட்டுதா பாருங்க. சைடில் செட்டிங்ஸ் இருக்கு மீ. ஆனால் அதில் வந்து என்ன வருதுன்னா டாப் டாப் சேட்னு வருது, லைவ் சேட்னு வருது, அப்புறம் நான் வருது. சரியா? அதில் வந்து செட்டிங்ஸில் போய் எதுவும் மாற்ற முடியல. என்ன ஆச்சு எஸ்கே, ரொம்ப அலைச்சலா? And all message is unless.